இருக்கிறது. இது காலகட்டங்கள்ல நமக்கு ஒரு நல்ல ஜாக்பாட் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன, லாபஸ்தானத்தை நோக்கி அந்த வக்ர குரு அப்படிங்கிறது நாம் மிகவும் பரபரப்பா சுறுசுறுப்பா எப்படியாவது ஒரு லாபத்தை அடைய வேண்டும் அப்படின்னு தான் நாம் பயணி. இப்போ என்ன ஆகும்னா, சார் குரு வக்கரம், நாங்கள் தெருவில் நிற்கிறோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் போய் நாம் அந்த லாபத்தை ஈட்ட வேண்டும் அப்படின்னு 24/7 அயராமல் உழைப்போம். அதன் மூலம் முதல்ல நமக்கு ஐந்தாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய காரகத்துவம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு மேன்மை, ஒரு அபிவிருத்தி, ஒரு திருப்தி, ஒரு பூரண நிம்மதியை நாம் அடைந்து விடுவோம். அதன் பிறகு நமக்கு எட்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அவமானங்கள், தோல்விகளிலிருந்து விடுதலை, 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நினைத்த காரியத்தில் வெற்றி, லாபம் ஈட்டுவது, இது அனைத்துமே நமக்கு பூரணமாக ஏற்படக்கூடிய அமைப்பு என்று எடுத்துக்கொள்வோம். அதாவது எப்படியாவது நான் அந்த லாபத்தை